அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில் கொடை விழாவை முன்னிட்டு இன்று முதல் நாள் காப்புக்கட்டு திருவிழா. ராஜபாளையத்தைச் சேர்ந்த வி. சண்முகப்பிரியா அவர்களின் அரங்கேற்ற விழா சீரும் சிறப்புமாக நடந்தது. இவ்விடத்திற்கு வாய்ப்பளித்த ஊர் பொறுப்பாளர்களுக்கும் பக்த கொடிகளுக்கும் எங்களுடைய வில்லிசை குழுவின் சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஊர் பொறுப்பாளர்களை கௌரவப்படுத்தும் வகையில் இப்பொழுது பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. ஊர் பொறுப்பாளர்கள் வில்லிசை மேடை அருகே வருமாறு மிக பணிவோடு கேட்டுக்கொள்கின்றோம். பைம்பொழிலை சார்ந்த எனது குருநாதருடைய மகள் லேடி சூப்பர் ஸ்டார் மாரியம்மாள் அதார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. பைம்பொழில் மாரியம்மாள் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக தென்காசி மாவட்ட வில்லிசை கலைஞர்களின் சங்க தலைவி அழகு செல்வி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. அதோடு கடந்த 10 நாட்களுக்கு முன்பு சிறந்த மங்கையர்க்கரசிக்கான விருது பெற்ற அழகு செல்வி அவர்களுக்கு குழுவின் உறுப்பினர்கள் சார்பாக ஒரு அன்பு பரிசு.
அடுத்து ஊர் பொறுப்பாளர்கள் எங்கிருந்தாலும் வில்லிசை மேடைக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
சமப்பிரியாவுக்கு நான் ஒரு பிரியாவுக்கு நான் ஒரு பொன்னாடை போட சொல்லுங்க. உங்களுக்கு நான் ஒரு பொன்னாடை போடுறேன் சொல்லுங்க. மைக்கை வச்சுக்கிட்டு.
குடவாத்திய கலைஞர் கணேசன் அன்னார் அவர்கள் அண்ணாவி சண்முகப்பிரியா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கிறார். குடவாத்திய கலைஞர் மாரியம்மாளுடைய தவப்புதல்வன் சுப்புராஜ் அண்ணார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. ஊர் பொறுப்பாளர்கள் அன்னார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. மாரியப்பன் அன்னார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. மதிப்பிற்குரிய தலைவர் முருகேசன் அன்னார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. யார்? கோவில் சார்பாக சண்முகப்பிரியா அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. சுப்பிரமணி அன்னார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
அண்ணாவி சண்முகப்பிரியான் அவர்களின் ஈடில்லா தோழி ராஜேஸ்வரி அன்னார் அவர்களுக்கு புத்தாடை கொடுத்து கௌரவிக்கப்படுகிறது. தாராபுரத்தை சார்ந்த செல்வி அன்னார் அவர்களுக்கு புத்தாடை கொடுத்து கௌரவிக்கப்படுகிறது. சகோதரி முத்துமாரி அவர்களுக்கு அண்ணாவி ராஜேஸ்வரி அவர்களின் சார்பாக பொன்னாடை கொடுத்து கௌரவிக்கப்படுகிறது. உஷா டெய்லர் தளவாய்புரம் சாலமன் பால்ராஜன் அன்னார்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. ரமேஷ் சார் எங்கிருந்தாலும் உடனடிய வில்லிசை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
போடுறதா சொல்லுங்க.
மதிப்பிற்குரிய தலைவர் சாலமன் பால்ராஜன் அவர்கள் சகோதரி சண்முகப்பிரியாவிற்கு தங்க மோதிரம் அணிந்து கௌரவப்படுத்துகிறார். முதல் முதல்ல மெடல், தங்க மெடல். தஞ்சாவூரை சார்ந்த ரமேஷ் சார் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. சண்முகப்பிரியா அவர்களுக்கு அனைத்து சகல உதவிகளும் செய்து கொடுத்திருக்கக்கூடிய தஞ்சாவூரை சார்ந்த அருமை சகோதரன் வயாலிமுத்து அன்னார் அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக வில்லிசை மேடைக்கு வருமாறு விழா கமிட்டி சார் அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வயாலிமுத்து. சண்முகப்பிரியானாருடைய அருமை நண்பன் சரவணன் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. சரவணன்.
ஒரு நிமிஷம். சண்முக பிரியா அவர்களை உருவாக்கிய மணி அவர்களுக்கு சுப்பிரமணி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்தி உள்ளார்கள். கையவா தட்டுங்க. அடுத்தபடியாக எனக்கு
மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய எனது அண்ணன் கணேசன், என் ஒன்படவா சகோதரருக்கு இந்த படிப்புக்கு இவ்வளவு தூரம் அந்த பொண்ணு இவ்வளவு தூரம் படிச்சிருக்காங்கன்னா உண்மையிலே சொல்றேன், இப்போ உள்ள அண்ணாவிகள்ல ரொம்ப அருமையா படிச்சதுக்கு காரணம் இவங்க ரெண்டு பேரும் தான். அருமையா காசு பணம் வாங்காம இரவு பகல் பார்க்காம அருமையா சொல்லி கொடுத்த சுப்பிரமணிய அண்ணாவிக்கும் எங்க அன்பு அண்ணன் கணேசன் அண்ணன் அவங்களுக்கு தங்கச்சி சார்பா ஒரு பொன்னாடை.
இந்த ஊருக்கு நான் வில்லிசை பாட வந்திருக்கிறேன்னா முதல் காரணம் என் குரு ரெண்டு பேருமே தான். ஒருத்தங்களை சொல்லக்கூடாது, ரெண்டு பேரும், கணேஷ் அண்ணாச்சியும் என் குருநாதர் பாலசுப்ரமணியன் அந்த சாரும் தான். இவங்க ரெண்டு பேர்த்தால நான் வில்லிசை பாடியிருக்கிறேன். ஆனால் இவ்வளோ நல்லா பாடுவேன்னு தெரியாது. எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. இந்த நேரத்தில் நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக சுப்பிரமணிய அண்ணா அவைக்கு எங்களது அருமை லேடி சூப்பர் ஸ்டார் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்தியுள்ளார்கள். அதுக்கு அடுத்தபடியாக வில்லிசை நாயகி அழகு செல்வி அவர்கள் சுப்பிரமணிய அவர்களுக்கு பொன்னாடை போத்துகிறார்கள். நன்றி நன்றி. அடுத்தபடியாக நீ யார்? சஞ்சய் பிரியாவின் தவ புதல்வன் சஞ்சய் அவர்களுக்கு. பையன் தானே சப்போர்ட்டா இருக்கணும், பிற புதுசா. அடுத்தபடியாக பண்புலியை சேர்ந்த முருகன் அவர்கள் உடனடியாக மேடை முன்பு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். மாரியம்மா, எங்க அண்ணாவி மாரியம்மாவின் வீட்டுக்காரர் முருகன் அவர்கள் உடனடியாக மேடை முன்பு வருமாறு உங்களை விழா கமிட்டியார்கள் அழைக்கிறார். எங்க அண்ணாவி அழைக்கிறார்கள். சீக்கிரம் வாங்க, நேராவது இங்க வர வேண்டாமா? திருநாடு பூசணம் லாப்பிலே வாங்க.
முருகன் அவர்களுக்கு இப்போது சுப்பிரமணியன் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்தியுள்ளார்கள். ஆமா, நம்ம சகோதரருக்கு அதெல்லாம் நாங்கள் கடைசியில் கவனிப்பு. மாடசாமி அவர்கள் ஒடுக்கு வித்துவான் பண்புலியை சேர்ந்த மாடசாமி அவர்களை மேடை முன்பு வருமாக அன்போடு அழைக்கிறோம். மாடசாமி சகோதரா, மாடசாமி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கவரப்படுத்தியுள்ளார்கள். நன்றி நன்றி நன்றி. ஓகே, சரவணன் அவர்கள் மதுரையிலிருந்து பிரியா அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்த உள்ளார்கள். சரவணன் புதுக்கோட்டையிலிருந்து, சரவணன் மதுரையிலிருந்து. உஷா டெய்லர் அவர்கள் இப்போது பொன்னாடை பற்றுகிறார்கள். அடுத்தபடியாக எங்களது அருமை அக்கா செல்வி தாராபுரம் அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்த உள்ளார்கள். யாரு பாரு, தங்கச்சி முத்துமாரி அவர்கள் இப்போது பொன்னாடை போத்துகிறார்கள். வாங்க. அடுத்தபடியாக ரமேஷ், தஞ்சை ரமேஷ் அவர்கள், தஞ்சாவூர் மாவட்டம் ரமேஷ் அவர்கள். நன்றி. அடுத்தபடியாக முத்து மாரியம்மன் கோவில் சாமி கொண்டாடி கோபாலன் அவர்களை மேடை முன்பு வருமாக அன்போடு அழைக்கிறோம். பண்புலியை சேர்ந்த காளிராஜ் அவர்கள் உடனடியாக மேடை முன்பு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். போடுங்க. அப்படியா? வாங்கம்மா, அவங்களுக்கு சாலை போடணும்.
கோபாலன் அவர்களுக்கு இப்போது பிரியா அவர்கள் பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்துகிறார். அடுத்தபடியாக பண்புலியைச் சேர்ந்த காளிதாஸ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. வாங்க, வாங்க. அருமை சகோதரி அழகு செல்வி அவர்களுக்கு இப்போது பிரியா பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்தியுள்ளார். வாங்க. வேம்பநல்லூரை சேர்ந்த நடத்துனர், கேடிசி நடத்துனர் எங்க இருந்தாலும் உடனடியாக மேடை முன்பு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கிறோம். காளிதாஸ் அவர்கள். அடுத்தபடியாக மல்லிகா அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது. முடிக்க.
பழனி சோடா பழனி அவர்கள் உடனடியாக மேடை முன்பு வருமாறு உங்களை வாங்க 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 வாங்க. இப்போது பழனி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி மாறி மாறி I am sorry மாறி அவர்களுக்கு பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்தியுள்ளார். கிட்டத்தில் வாங்க. எனக்கு நிறைய மாறி பழனி என்னது ரைட்டு. சரி, வேற.
அவர்கள் உடனடியாக.